உள்துறை கொடுத்த ரிப்போர்ட் எதிரொலி. திமுகவுக்கு நாள் குறித்த நான்கு தலைகள். தற்கொலை முயற்சியில் இறங்கப் போகும் மு க ஸ்டாலின். தினமலர் வெளியிட்ட பரபரப்பு செய்தி. வணக்கம் நண்பர்களே. திமுகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் உள்ள கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்கள் மட்டுமின்றி தலித்களின் வாக்குகளையும் தங்கள் பக்கம் திருப்பி கொண்டு வந்தார்கள். ஆனால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் அது தலைகீழாக போகிறது. குறிப்பாக நடிகர் விஜயும் திமுகவின் அதே ரூட்டில் தான் பயணிக்க தொடங்கியிருக்கிறார். திமுகவின் முக்கிய வாக்கு வங்கியை அடித்து உடைத்து தன் பக்கம் இழுக்க வேண்டும், அந்த வாக்கு வங்கியில் மிகப்பெரிய ஓட்டையை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் அதிதீவிரம் காட்டி வருகிறார். இதுதான் மு க ஸ்டாலினுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று நேரடியாக கேட்காமல் கூடுதல் தொகுதி கேட்டு மு க ஸ்டாலினை நச்சரித்து வருகிறார்கள். காரணம், கடந்த தேர்தலில் போன்று இந்த முறை திமுக அறுதி பெரும்பான்மை தொகுதிகளில் கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது. அதனால் தாங்கள் கூடுதல் தொகுதிகளில் போட்டியிடும் போது ஆட்சி அமைப்பதற்கு தேவையான தொகுதிகள் இல்லாமல் தங்களிடத்தில் மு க ஸ்டாலின் ஆதரவு கேட்பார். அப்போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் மட்டுமே ஆதரவு கொடுப்போம் என அவரிடத்தில் நிர்பந்தம் செய்யலாம் என்று அவர்கள் திட்டம் போடுகிறார்கள். அதனால்தான் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதை வெளிப்படையாக சொல்லாமல் கூடுதல் தொகுதி தர வேண்டும் என்று திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் மு க ஸ்டாலினிடத்தில் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் திமுகவை பொறுத்தவரை கூட்டணியுள்ள கட்சிகள் திமுகவுக்கு எதிரான எந்த விதமான விமர்சனங்களிலோ போராட்டங்களிலோ ஈடுபடக்கூடாது என்றும் செக் வைத்துள்ளார். இதனால் கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள் தங்களது அடையாளத்தை இழந்து வருகிறார்கள். அதிலும் thirumavalavan தலித் மக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் கூட திமுகவுக்கு எதிராக கருத்து வெளியிட முடியாத இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார். அந்த அளவுக்கு திமுக கூட்டணியில் இருந்து கொண்டு இந்த கட்சிகள் சுதந்திரமாக எதையும் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதே போல் vaiko பாஜக கூட்டணிக்கு செல்ல போகிறார் என்றதும் அவரது கூட்டணியில் உள்ள தலைவர்களை திமுக பக்கம் இழுத்து அவருக்கு அதிர்ச்சி கொடுத்தார் ஸ்டாலின். இப்படி செயல்படுவதால் திமுக மீது கூட்டணி கட்சிகளுக்கு அதிருப்தி மனநிலை அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அதோடு செல்வ பெருந்தகை மு க ஸ்டாலினுடன் நட்புறவில் இருந்தாலும் கூட congress கட்சியின் மற்ற புள்ளிகள் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து தேர்தலை சந்திக்கலாம் என்று டெல்லிக்கு கடிதம் எழுதி கொண்டு வருகிறார்கள். இப்படி திமுக கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளுமே தாங்கள் எதிர்பார்க்கும் தொகுதிகளை தராத பட்சத்தில் கூட்டணியை மாற்றிக்கொள்ளலாம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டார்கள்.
என்றாலும் மு க ஸ்டாலினோ இருநூறு தொகுதிகளில் தான் போட்டியிட்டே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கிறார். இந்த முறை தமிழ்நாட்டில் நான்கு முனை போட்டி வெடித்திருப்பதால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் அதிகமான தொகுதிகளில் போட்டியிட்டால் மட்டுமே தன்னால் ஆட்சி அமைக்க தேவையான தொகுதிகளை கைப்பற்ற முடியும் என்று அவர் நினைக்கிறார். அதனால் இருநூறு தொகுதிகளில் திமுக கண்டிப்பாக போட்டியிடும் என்ற தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். அதனால்தான் இந்த டீலுக்கு இப்போது கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் ஒத்துக்கொள்ளாமல் வெளியேறினாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகளை உள்ளே இழுத்து விடலாம் என்றும் அவர் ஒரு கணக்கு போட்டு வருகிறார். அதோடு தற்போது கூட்டணி கட்சி தலைவர் அனைவரும் தனக்கு எதிராக அணிவகுத்து விட்டதால் இந்த முறை அவர்கள் கேட்கும் தொகுதிகளை கொடுக்காத பட்சத்தில் தேர்தல் நேரத்தில் நமக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்யாமல் நம்மை கவிழ்ப்பதற்கு திட்டம் போடுவார்கள் என்பதையும் மு க ஸ்டாலின் புரிந்து கொண்டுள்ளாராம். அதன் காரணமாகவே இனிமேலும் கூட்டணி கட்சிகளை நம்பி இருக்க வேண்டாம், கூடுதல் தொகுதி கேட்கும் அனைத்து கட்சிகளை கலட்டி விட்டுவிட்டு நாம் தனித்தே போட்டியிடலாம் என்று மு க ஸ்டாலின் முடிவெடுத்திருப்பதாக திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அதனால்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கும் வீடு வீடாக சென்று மக்களிடத்தில் ஆதரவு திரட்டுவது போன்று வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள எந்தெந்த பெண்களுக்கு உரிமை தொகை செல்லவில்லை என்ற கணக்கை எடுத்து வருகிறார்கள். அப்படி இதுவரை உரிமை தொகை கொடுக்கப்படாத பெண்களுக்கு உடனடியாக மாதந்தோறும் கொடுக்க ஆரம்பித்து அவர்களின் வாக்குகளை திமுகவுக்கு உறுதிப்படுத்திவிட வேண்டும் என்ற முயற்சியிலும் அவர் ஈடுபட்டுள்ளார். அது மட்டுமின்றி வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ள பெண்களுக்கு ஏகப்பட்ட இலவசங்களை கொடுப்பதற்கும் திமுக திட்டமிட்டு வருகிறது. அந்த வகையில் ஓரணியில் தமிழ்நாடு என்று மு க ஸ்டாலின் பிரச்சாரத்தை தொடங்கியிருப்பதே தேர்தல் நெருங்கும் நேரத்தில் பணம் மற்றும் பரிசு பொருட்களை கொடுத்து ஏழை எளிய மக்களின் ஓட்டுகளை மொத்தமாக திமுக பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால்தான் கூட்டணி கட்சிகளால் நெருக்கடி அதிகமாகிக் கொண்டிருப்பதால் தேவைப்பட்டால் திமுக இந்த முறை தனித்தே போட்டியிடும் என்றும் மு க ஸ்டாலின் ஆவேசமாக கூறியுள்ளார். ஆனால் அவர் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கும் செய்தியை வெளியிட்டுள்ள தினமலர் நாளிதழ் திமுகவின் இந்த முடிவு தற்கொலைக்கு சமமானது என்று ஒரு அதிரடி கமெண்ட் கொடுத்துள்ளது. மேலும் திமுகவை பொறுத்தவரை கருணாநிதி காலத்திலிருந்தே ஒரு தேர்தலில் கூட தனித்து போட்டியிட்டதில்லை. அப்படி ஏதேனும் இடைத்தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு வந்துள்ளார்கள். இப்படித்தான் ஜெயலலிதா இறந்த பிறகு ஆர் கே நகரில் நடைபெற்ற தேர்தலில் கூட டிடிவி தினகரன் வெற்றி பெற்ற நிலையில் அதிமுக இரண்டாவது இடத்தை பிடிக்க மு க ஸ்டாலின் மூன்றாவது இடத்தை பிடித்து டெபாசிட் இழந்தார். தங்களின் வாக்கு வங்கி இப்படி இருப்பதனால்தான் திமுக எந்த ஒரு தேர்தலும் தனித்து போட்டியிட மாட்டார்கள். வலுவான கூட்டணியை உருவாக்கி கொண்டுதான் போட்டியிடுவார்கள். என்றாலும் இப்போது அந்த கூட்டணியை அவருக்கு எதிராக திரும்பிவிட்டார்கள். தாங்கள் கேட்கும் தொகுதிகளை கொடுப்பதற்கு மறுப்பதால் அவரை கூட இருந்தே குழிப்பறித்து விட வேண்டும் என்று அவர்கள் திட்டம் போட தொடங்கிவிட்டார்கள். அதனால்தான் இவர்களை கூட்டணியில் வைத்திருந்தால் தனக்கு ஆபத்து என்று தனித்து போட்டியிடும் முடிவுக்கு வந்துள்ளார் ஸ்டாலின்.
என்றாலும் அவரது இந்த முடிவே தற்கொலைக்கு சமமானதுதான். குறிப்பாக திமுக ஆட்சி மீது அதிருப்தி இருந்து வரும் நிலையில் தனித்து போட்டியிட்டால் மீண்டும் திமுகவுக்கு தமிழக அரசியலில் எழுந்து வர முடியாத அளவுக்கு மரண அடி விழுந்துவிடும் என்றும் தினமலர் நாளிதழ் கருத்து வெளியிட்டுள்ளது. அடுத்த செய்தி, மோடியை பற்றி எவனும் பேசக்கூடாது, congress கட்சிக்கு செருப்படி கொடுத்த அண்ணாமலை. இந்திய அரசியல் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஜவஹர்லால் நேரு மட்டும்தான் மூன்று முறை தொடர்ச்சியாக பிரதமராக இருந்துள்ளார். அவருக்கு அடுத்து தற்போது பிரதமர் modi மூன்றாவது முறையாக பிரதமராக இருந்து வருகிறார். இந்த நேரத்தில் பிரதமர் மோடியை எழுபத்தி ஐந்தாவது வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று பலரும் கருத்து வெளியிட்டு வருவது பாஜக புலிகளை டென்ஷனாக்கியுள்ளது. குறிப்பாக தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கடும் கொந்தளிப்புக்கு ஆளாகி இருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், கடந்த காலங்களில் எழுபத்தைந்து வயதில் பாஜக தலைவர்கள் ஓய்வு பெற வேண்டும் என்ற நிலைப்பாடு இருந்தாலும் தற்போது அதையே பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. மக்களின் அபிமானம் பெற்ற தலைவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வயது வித்தியாசம் பார்க்காமல் நீண்ட காலம் அரசியலில் பயணிக்க வழிவிட வேண்டும். அதிலும் பிரதமர் மோடியை எடுத்துக்கொண்டால் நேரு மட்டுமே செய்த சாதனையை தற்போது தான் செய்திருக்கிறார். அதனால் மீண்டும் அவரை பிரதமர் வேட்பாளராக நிறுத்தி அடுத்தடுத்து பிரதமர் பதவியில் அமர வைத்து இந்தியாவை அதிக ஆண்டுகள் ஆண்ட ஒரே தலைவர் modi என்ற சரித்திர சாதனையை செய்ய வேண்டும். காரணம், பிரதமர் மோடியை பொறுத்தவரை பெருவாரியான மக்களின் அபிமானத்தை பெற்றவர், உலகளவில் பேசப்படும் ஒரு தலைவர். அதனால் அவருக்கு எல்லையே கிடையாது. மக்களின் ஆதரவு இருக்கும் வரை அவர் அரசியலில் பயணிக்க வேண்டும் என்று கூறியுள்ள அண்ணாமலை, பிரதமர் modi எழுபத்தைந்து வயதில் தீவிர அரசியலில் இருந்து விலக வேண்டும் என்று செய்தி வெளியிட்டு வரும் congress கட்சியினருக்கும் ஒரு செருப்படி பதில் கொடுத்துள்ளார். அதில் நான் congress கட்சியினரை பார்த்து கேட்கிறேன், congress கட்சியின் mallikarjuna karke எண்பது வயதை தாண்டிவிட்டார், soniya gandhi எண்பது வயதை நெருங்கிவிட்டார். அப்படிப்பட்டவர்களெல்லாம் அரசியலில் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது இன்னும் எழுபத்தைந்து வயதையே அடையாத பிரதமர் modi எதற்காக அரசியலை விட்டு விலக வேண்டும்? இவர்களெல்லாம் மோடிக்கு இருக்கும் மக்கள் செல்வாக்கை பார்த்து பதறுகிறார்கள். modi தொடர்ந்து பிரதமர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் congress கட்சி தலையெடுக்கவே முடியாது. இருபத்தெட்டு கட்சிகள் அவருக்கு எதிராக போட்டியிட்டாலும் அவரே வெற்றி பெற்று விடுகிறார் என்பதனால்தான் modi என்ற ஒரு மகா சக்தியை அரசியல் களத்தை விட்டு வெளியேற்றிவிட திட்டம் போடுகிறார்கள். ஆனால் அது ஒரு நாளும் நடக்காது. மோடியை இந்திய அரசியலில் மாபெரும் சரித்திர சாதனை செய்ய வைக்காமல் நாங்கள் விடமாட்டோம் என்று congress கட்சிக்கு சம அட்டாக் கொடுத்துள்ளார் அண்ணாமலை.
நீ ஒரு அரசியல் பிழை. vaiko வை திட்டி தீர்க்கும் அதிமுகவினர்.
திமுகவை உடைத்து மதிமுக என்ற கட்சியை தொடங்கிய vaiko ஜெயலலிதாவின் அதிமுக கூட்டணியில் இணைந்து தேர்தல்களை சந்தித்து வந்தார். அப்போதெல்லாம் கருணாநிதியை இவர் வசைபாடாத நாளே இல்லை. அதன் பிறகு விஜயகாந்த் தலைமையில் உருவான மக்கள் நல கூட்டணியிலும் இடம் பிடித்தார். அதற்கு முன்பு பாஜக கூட்டணியிலும் இவர் இடம் பெற்றிருந்தார். இப்படி ஒவ்வொரு கூட்டணிகளாக தாவிக்கொண்டு திரிந்த vaiko இப்போது திமுகவிடமே சரண்டர் ஆகியிருக்கிறார். இந்த நேரத்தில் அவர் அளித்த ஒரு பேட்டியில், என்னை சில அதிமுகவினர் நான் எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் இழிவாக பேசியதாக கூறுகிறார்கள். ஆனால் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தது அரசியல் பிழை என்று மட்டும்தான் நான் கூறியிருந்தேன். இதையடுத்து சில அரசியல் விமர்சகர்களும் இந்த வைகோவை ஒரு அரசியல் பிழைதான், நீண்ட காலமாக திமுகவை ஒழிப்பதே எனது முதல் நோக்கம் என்று சொல்லிக்கொண்டு அதிமுக கூட்டணிக்குள் இடம்பெற்று கருணாநிதியை எதிர்த்து வந்தார். ஆனால் இன்றைக்கு அவரது மகன் ஸ்டாலினிடத்தில் காலில் விழுந்து கிடக்கிறார். அதுவும் ஒரு எம்பி சீட்டுக்காக தனது மதிமுக என்ற கட்சியையே அவரது காலடியில் போட்டுவிட்டார். இப்படிப்பட்ட vaiko எல்லாம் அரசியலில் இருப்பதே இந்த அரசியலுக்கே பிழைதான். இதுபோன்ற கரும்புள்ளிகளை விரட்டி அடிக்கும் போதுதான் தமிழ்நாட்டு அரசியலே சுத்தமாகும் என்றும் பலரும் வைகோவுக்கு பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.